காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது பேசுறதுக்கு குழப்பமான விஷயமா இருக்கலாம். ஏன்னா நிறைய பேர் காலநிலையையும் வானிலையையும் குழப்புறாங்க. உலகின் தட்பவெப்ப நிலையும் வானிலையும் ஒன்று கிடையாது. ஆனால் அது என்ன அர்த்தம்? வானிலை அப்புறம் காலநிலைக்கு என்ன வித்தியாசம்? பெரும்பாலும் வித்தியாசம் நேரம் மட்டும்தான். வானிலை அப்படிங்கிறது குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வளிமண்டலத்தில் இருக்கிற நிலைமைகளின் தொகுப்பாக இருக்குது. நாளுக்கு நாள், மணி நேரத்திற்கு மணி நேரம் வானிலை மாறுது. ஆனால் காலநிலையானது நீண்ட காலத்துக்கு ஒரு பகுதியில் சராசரி நிலைமைகளை விவரிக்குது. பல தசாப்தங்களாக அல்லது பல நூற்றாண்டுகளாக காலநிலை மாற்றங்கள் நடக்குது. இது நேரம் மட்டும் இல்லை, இது ஒரு பகுதியும் கூட. சில மைல்களுக்கு அப்பால் சில நேரங்களில் வானிலை வித்தியாசமாக இருக்கும். ஆனால் காலநிலை பெரும்பாலும் கிரகத்தின் முழு பகுதியையும் விவரிக்க பயன்படுது. இந்த வேறுபாடுகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இங்கே பார்க்கலாம். திம்புக்டு மாலியின் வானிலை எப்படி இருக்குது? அது சூடாக இருக்கலாம் அல்லது குளிர்ச்சியாக இருக்கலாம், வெயில் அல்லது மேகமூட்டமாக இருக்கலாம். மேலும் நகரின் ஒரு பகுதியில் மற்றொரு பகுதியை விட குளிர்ச்சியாக கூட இருக்கலாம். திம்புக்டு சஹாரா பாலைவனத்தில் அமைந்திருக்கு. இப்போ சஹாரா பாலைவனத்தில் காலநிலை எப்படி இருக்குது? சரி, அது எளிதானது. சஹாரா வெப்பமான வறண்ட காலநிலையை கொண்டுள்ளது. அதிக வளிமண்டல அழுத்தம் வெப்பமண்டல இருப்பிடத்தோடைய இணைஞ்சு அதிக அளவு சூரிய கதிர்வீச்சு பிராந்தியத்தை வெப்பமாக்குது. இது குளிர்ச்சியாக இருந்தாலும் அல்லது மேகமூட்டமாக இருந்தாலும் கூட அது உண்மைதான். ஏன்னா தட்பவெப்பநிலை இப்போது என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி அல்ல, இது சராசரியாக என்ன நடக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான். அந்த அளவு வேறுபாடு வெறும் சொற்பொருள் மட்டும் இல்லை, வானிலை ஏற்படுற சிறிய மாற்றங்கள் கவலையை ஏற்படுத்துறது அரிது. காலையில் சூடாகவும் இரவில் குளிர்ச்சியாக இருந்தால் அது மிகவும் சாதாரணமானது. ஆனால் காலநிலையில் ஏற்படுற சிறிய மாற்றங்கள் பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். காலநிலை அப்புறம் மிக விரைவாக நடந்தால் ஒரு குறிப்பிட்ட காலநிலையை பயன்படுத்தி கொள்ளும் வகையில் உருவாகியுள்ள தாவரங்கள் அப்புறம் விலங்குகள் அச்சுறுத்தப்படலாம். மேலும் காலநிலை மாற்றம் மக்கள் மீது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். காலநிலை சரியாக சராசரி நிலைமைகளை விவரிக்கிறது அப்படிங்கிறதுனால ஒரு சிறிய காலநிலை மாற்றம் பெரிய வானிலை நிகழ்வுகளை மறைக்க முடியும். காலநிலை மாற்றம் பயிர்களை பாதிக்கும், சூறாவளி, வெள்ளம் அப்புறம் காட்டுத்தீ போன்ற இயற்கை பேரழிவுகளின் அபாயங்களை அதிகரிக்கும். அதனால் அடுத்த முறை நீங்கள் வெளியில் போகும்போது நீங்கள் எதிர்பார்ப்பதை விட வானிலை குளிர்ச்சியாக இருக்கும். வானிலை அப்படிங்கிறது காலநிலை அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நம் வெப்பமயமாதல் உலகில் கூட சில குளிர் மாலைகள் இருக்கும்.